Hello friends, welcome to study with Aish. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th standard ஹிஸ்ட்ரியிலேருந்து குப்தர்கள் டெஸ்ட் வீடியோவை பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்த்துடலாம். குப்த அரசர்களின் பட்டங்கள் குறித்தும் அவர்கள் நடத்திய சடங்குகள் குறித்தும் தெரிவிக்கும் நாணயங்கள் எவை? தங்க நாணயம். குப்த வம்சத்தின் முதல் அரசர் யார்? ஆன்சர் ஸ்ரீகுப்தர். அடுத்த கொஸ்டின், சமுத்திரகுப்தரை தனது வாரிசாக நியமித்தவர் யார்? ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்த சீன பயணியார்? ஆன்சர் பாகியான். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் குமாரகுப்தர். சக்ராத்தியார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். காஸ்பியன் கடலருகில் வாழ்ந்த பழங்குடி இனக்குழுக்கள் யார்? ஆன்சர் ஹீனர்கள். மாநிலங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டன? ஆன்சர் புக்தி. குப்தர் காலத்து அஷ்டகுல அதிகாரண குறித்து கூறும் செப்பேடு எது? ஆன்சர் தாமோதர்பூர் செப்பேடு. சபா என்ற ஒரு குழு குறித்து கூறும் கல்வெட்டு எது? ஆன்சர் அலகாபாத் கல்வெட்டு. குப்தர் கால அரண்மனை காவலர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் மகா பிரதிகாரா. குப்தர் காலத்தில் நீதிசார நூல் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் காமாந்தகா. குப்தர் காலத்தில் குடியிருக்க தகுந்த நிலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் வாஸ்தி. விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 1/6 பங்கு வரி எது? ஆன்சர் பாகா. குப்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வெளியிட்ட நாணயங்கள் எவை? ஆன்சர் தங்கம். குப்தர்கள் அவங்களோட காலத்தில் தங்க நாணயங்கள் தான் அதிக அளவு வெளியிட்டிருப்பாங்க. அடுத்தது சமண ராமாயணத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் விமலா. கவிராஜா என்று புகழ் பெற்றவர் யார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். நோய்களுக்கான மருந்துகள் தயாரிக்கும் முறை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் நவநீதகம்.
விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். மேய்ச்சல் நிலத்தை குறிக்கும் குப்தர் கால சொல் எது? ஆன்சர் கபட சஹாரா. பழமரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுரைகளை தந்தவர் யார்? ஆன்சர் வராகமிகிரர். குப்தர் காலத்தில் அரசர்தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் என்று காட்டும் செப்பேடு எது? ஆன்சர் பராக்பூர் செப்பேடு. குப்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆன்சர் விஷ்ணுகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய படைகளால் சூறையாடப்பட்டது? ஆன்சர் பக்தியார் கில்ஜி. விலங்குகளுக்கான மருத்துவ நூல் எது? ஆன்சர் ஹஸ்தத் யாயுர்வேதா. சூரிய கிரகணங்களின் உண்மையான காரணங்களை ஆராய்ந்தவர் யார்? ஆன்சர் ஆரியபட்டர். பிரம்மஸ்புத சித்தாந்தா என்று புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் பிரம்மகுப்தர். குப்தர் கால மட்பாண்டங்களின் சிறப்பம்சம் என்ன? சிவப்பு நிற மட்பாண்டங்கள். குப்தர் காலத்தில் லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்தவர்கள் யார்? ஆன்சர் சார்த்தவாகா. கடைசி கொஷின், காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட வரி எது? ஆன்சர் வாத பூதா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடை வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.